பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போல இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதும். உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன் இமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
என்னடா இவ, ஆஃபீஸ் வந்ததுலேருந்தே நானும் பார்க்குறேன், எதையோ தீவிரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கா. என்கிட்ட கூட இப்போலாம் வர வர சரியாக பேசுறதெல்லாம் அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கா? அது இங்கே வந்து தனியாக நின்றுட்டு. ஏய் வந்தனா, வந்தனா. ஆ சொல்லு ஜோதி, என்ன? ம், ம். என்னடி என்ன? ஆ? முன்னெல்லாம் நான் மட்டும்தான் ஃப்ரெண்டு, எதா இருந்தாலும் என்கிட்ட தான் சொல்லுவேன்னு சொன்னேன். இப்போ என்னமோ ஆஃபீஸ் இன்னைக்கு வந்ததுலேருந்தே நீ ஆளே சரியில்லையே, ஒரு மாதிரியாகவே இருக்கியே. என்ன என்ன காரணம்? கேட்டால் எதுவும் சொல்லவும் மாட்ற, நீ பாட்டுக்கு வந்து தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்க. அப்படி என்ன உன் வாழ்க்கையில் எனக்கு தெரியாத விஷயம் நடக்குது? ஏய், நான் என்னடி உங்ககிட்ட மறைச்சிட்டு இருக்கேன்? நான் அந்த மேலே எதுவும் மறைக்கலையே. வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். சரி வெளியே கொஞ்சம் நிற்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்குள்ளே நீ பின்னாடியே வந்து பேசுவியே.
ஆஹா, சரி சரி சரி. அம்மா தாயி, நான் உனக்கு ரொம்ப நாளாக ஃப்ரெண்டு, சரியா? உன் நடவோட எப்படி இருக்கும், நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு எல்லாமே தெரியும், புரியுதா? என்ன விஷயம் முதல்ல சொல்லு, அப்புறம் இல்லைன்னா நான் பேசவே மாட்டேன்.
ஏய், அது ஒன்றும் இல்லடி.
இப்போ நீ சொல்றியா நான் போகட்டுமா?
சரி சரி சொல்கிறேன்.
அப்படி வா வலிக்கு. இவ்வளோ தூரம் உன்னை வந்துட்டு நான் கெஞ்சி கேட்டாதான் உன் விஷயத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லுவேன். ம், சரி சொல்லு, என்ன உண்மைய?
அது ஒன்றும் இல்லடி, இப்போலாம் நான் நேரமாகவே வீட்டுக்கு போயிடுறேன். இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்க யாரும் என்கிட்ட அந்த அளவுக்கு க்ளோஸாகவும் இல்லை. அது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உன்கிட்ட க்ளோஸா இல்லையா? என்ன சொல்கிற? உங்கள் வீட்டில் இருக்கவங்க உன்கிட்ட க்ளோஸ் இல்லாமல் வேற யார்கிட்ட க்ளோஸாக இருக்காங்க?
இல்லடி, முன்னாடிலாம் வந்து லீவு நாள்னா நான் தம்பி தங்கச்சிட்டு நல்லா பேசிகிட்டு இருப்பேன்னு உனக்கே தெரியும். அப்புறம் அப்பாட்ட எப்படி பேசிகிட்டு இருப்பேன், அம்மாட்ட எப்படி பேசிகிட்டு இருப்பேன்னு தெரியும். இப்போ எல்லாரும் என்னை விட்டுட்டு அவர் வருண் இருக்காருல்ல, அவர் எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்குது. அவர்கிட்ட அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க.
சரி பேசட்டும், இதில் என்ன இருக்குது? அதுக்கு ஏன் நீ வந்து என்னை விட்டு அவங்க தூரமாக போயிட்டாங்கன்னு சொல்கிற?
இல்லடி, முன்னெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் எதா இருந்தாலும் என்கிட்ட தான் கேட்பாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அவரே படிப்பு முத கொண்டு எல்லாம் சொல்லி கொடுக்குறாரா, அதனால எனக்கு வேலை கொஞ்சம் எல்லாம் நல்லா குறைஞ்சிதான் இருக்கு. ஆனால் அவங்க கூட நான் டைம் கொஞ்சம் செலவழிக்கிறது வந்து எனக்கு இப்போ இல்லாமல் போச்சு. அதான் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னா பேசாமல் போய் அவர்கிட்டே சொல்லிடு, என் குடும்பத்தில் இருக்க யார்கிட்டையும் நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லி.
அதை எப்படிடி நான் போய் சொல்ல முடியும்? அவர் என்ன நினைப்பாருன்னு வர தெரியல. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து அவரை ரொம்ப பிடிச்சிருக்காட்டுக்கு, ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இங்கே பாரு, ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நீ விட்டுறணும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சொல்லட்டுமா? நீ சொன்ன கோவிச்சுக்க கூடாது. இதுக்கு பேர் பொறாமை. அதாவது உன் குடும்பத்தில் இருக்கவங்களாம் உன்னை சுற்றியே இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு நப்பாசை.
ஏய் ஜோதி, என்னடி நீயே எப்படி சொல்ற? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுடி. நான் ஏன்டி அந்த மாதிரி நினைக்க போறேன்? இல்லை, என் கூட எப்பயுமே கேட்பாங்க, பண்ணுவாங்க, செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனால் இப்போ அவர் வரவும் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, அவ்வளோதான். எனக்கு பொறாமலாம் எதுவும் கிடையாதுடி.
என்ன சொன்னாலும் நீ கேட்க போகிறதில்ல, அதுக்கு நீயா ஒரு பேர் வச்சுக்கிற. நான் என்ன சொல்கிறது சொல்லு?
என்னடி நீ என் ஃப்ரெண்டா இருந்துட்டு நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்க?
ஏம்மா, ஃப்ரெண்டாக இருந்தால் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுமா, தப்புனா தப்பு தான். அப்புறம் இன்னொரு விஷயம், வருண் கேண்டீனை பற்றி பேசியிருந்தாருல்ல, நம்ம எம்டி வந்துட்டு நல்ல ஆளாக பார்த்து வைங்கன்னு சொல்லி சம்மதிச்சிட்டாராம். அந்த பொறுப்பையுமே வந்து வருணுக்கிட்ட தான் விட்ருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரிடி, நல்ல முடிவு தான்.
ஏய், நான் ஒன்று சொல்லட்டுமா? வருண் வந்து ரொம்ப நல்லவர், சரியா? அவர் அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கவும் மாட்டார். அவர் வந்து உன்னை வந்து உங்கள் குடும்பத்துலேருந்து பிரித்து அவர் என்ன பண்ண போறாரு? நீ ஏன் அதையும் இதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்க? நீ என்ன அவரை லவ் பண்ணுறியா?
என்னடி என் கூட பழகுன நீயே இந்த மாதிரி கேட்குற? நான் ஏன்டி அவரை லவ் பண்ண போறேன்? போடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், கேட்கறதுக்கு பதில் பேசு. இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைனா இல்லைன்னு சொல்லு.
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுடி. நான் ஏன்டி அவரை அந்த மாதிரிலாம் நினைக்க போறேன்?
நீ அவரை லவ் பண்ணல, அவரை நினைக்கலல்ல, அவர் என்ன பண்ணா என்ன? கம்முன்னு இரு. உங்க குடும்பத்துக்கு நல்லா தானே பண்றாரு, பண்ணிட்டு போட்டோம் விடு.
அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. சரிடி, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பலாம்.
ம், கிளம்பலாம் கிளம்பலாம். நீ வந்தனா அப்புறம் ஒரு விஷயம்டி, எனக்கு எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அம்மாடி, நீயாடி இது வெக்கமெல்லாம் வேற படுற? மாப்பிள்ளை தானே பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னமோ நாளைக்கு கல்யாணத்தை வச்சிட்டு இருக்க மாதிரி இவ்வளோ வெக்கப்படுற. சரி சரி, இந்த தேவதைக்கு ஏத்தவன் எங்கே பிறந்திருக்கானோ தெரியல. ம்.
சி போடி, உனக்கு வேற வேலையே இல்லை.
இருடி, மாப்பிள்ளை வரட்டும், அதுக்கப்புறம் வெக்கப்பட்டுக்கலாம். மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொன்னதுக்கெல்லாமா வெக்கப்படுவே?
அது ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சா, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
சரி சரி, வெக்கப்பட்டு அப்படியே விழுந்துடாத, வா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்.
ம், சரிடி, போகலாம்.
ஆன்ட்டி, அங்கிள் வந்து இங்கே உட்காந்த வண்டி தான் அந்த வீட்டுக்கே ஒரு களை வந்திருக்கு இல்லையா?
ஆமாப்பா தம்பி வருண், நாங்களும் எத்தனை டைம் சொல்லிட்டோம், கேட்கவே மாட்றாரு. இன்னைக்கு ஒன்னால இங்கே வந்து உட்காந்துருக்காருப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அங்கிள் இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லப்பா, என்னால உனக்கு தான் கஷ்டம்.
அங்கிள், இதுல என்ன இருக்கு? நமக்கு எப்பயுமே நம்ம தான் மருந்து. இருட்டு ரூம்ல உட்காந்துட்டே இருந்தா எப்படி? இப்படி ஹாலில் வந்து உட்காருங்க, பசங்க கூட பேசிட்டு இருங்க, அதுவே உங்களை பாதி தெம்ப கொடுக்கும் தெரியுமா?
அப்பா.
வந்தனா வாம்மா.
அப்பா அப்பா, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் எத்தனை டைம் கூப்பிட்டுருப்பேன் உங்களை ஹாலில் வந்து உட்காருங்கப்பான்னு, நீங்கள் வரவே இல்லை.
இல்லம்மா, வருண் தம்பி தான் என்னை தூக்கிட்டு வந்து இங்க உட்கார வச்சாரு. நீங்க போட்ட பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவீங்க? என்னை தூக்க முடியுமா சொல்லு? நான் அப்பயே வேணாம் தான் சொன்னேன் சாமி, ஆனா அவர் தான் தூக்கிட்டு வந்து வச்சாரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கு, மனதிகிரியமா இருக்கு, அழுவாதம்மா.
என்னது இது வீடா? என்னது இது? ஆன்ட்டி, என்ன இப்படி மாறி மாறி எல்லாருமே அழுவுறீங்க? ஆ, அப்புறம் நானே என்னோட ரூமுக்கு போட்ல தான் போகணும்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் உன் செய்தி அனுப்பு. என்னிடத்தில் தேக்கி வைத்த காதல் முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதலனை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு. பூக்கள் உதிரும் சாலை வழியே பேசி செல்கிறேன். மரங்கள் கூட நடப்பது போலே நினைத்துக் கொள்கிறேன். கடிதம் ஒன்றை கப்பல் செய்து மழையில் விடுகிறேன். கனவில் மட்டும் காதல் செய்து இரவை கொள்கிறேன்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் உன் செய்தி அனுப்பு.
சரி, எல்லாரும் ஆனந்தமாக இருக்காங்க, நம்ம போயிடலாம். அப்படி அப்புறமா வருவோம்.
வந்தனா, நான் சொன்னேன்லம்மா, வருண் தம்பி ரொம்ப நல்ல பையனை. இப்போ பத்தியா, அப்பா ஹாலுக்கெலாம் தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு நல்லபடியாக பேசி ரொம்ப நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளாக மாறிட்டான் தெரியுமா அந்த தம்பி. ரொம்ப நல்ல பையன். நீ தான் ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த அந்த பையன் மேலே.
அம்மா, நான் மட்டும் எரிஞ்சு விழுந்தா என்ன பண்ண போகிறேன்? திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆம்பளை வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம யார் என்னன்னு கூட தெரியாது, இன்னமும் தெரியாது. அவர் பாட்டுக்கு தனியாக தானே இருக்காரு, நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால தான் எதுக்கு அவர்கிட்ட அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டேன். சரிம்மா, நான் போய் சமைக்கிறேன். பாபு பாவனாவும் எங்க?
அவங்க எங்கே இங்கே இருக்காங்க? வருண் வந்தால் போதும், பின்னாடியே பின்தொடர்றதான் வேலை. இந்நேரம் அவன் ஃபோர்ஸனில் இருக்கான்ல, அங்கே தான் இருப்பாங்க.
அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு அங்கே போனாங்க?
என்ன ஏதாவது படிப்பு சொல்லி கொடுத்தா அப்படியே படிப்பு சொல்லி கொடுத்துட்டு கிண்டலும் கேலியுமா பேசிட்டு விளாண்டுட்டு இருக்கிறதுக்கு போயிருப்பாங்க.
அம்மா, சும்மா இல்லாமல் ஒரு வயசு பொண்ணு எதுக்குமா அங்கே அனுப்புறீங்க?
வந்தனா, அப்படி சொல்லாதம்மா, தம்பி ரொம்ப நல்ல தம்பி.
அம்மா, நல்ல தம்பியோ கெட்ட தம்பியோ வயசு பொண்ணுக்கு அனுப்புறீங்க, ஃபர்ஸ்ட்டு கூப்பிடுங்க.
சரிம்மா, நான் கூப்பிட்றேன். ஏங்க என்னன்னே தெரியல, இப்போல்லாம் வருண் தம்பி நம்ம குடும்பத்திலே ஒரு ஆளாகவே மாறிட்டார் இல்லை. ரொம்ப நல்ல தம்பிங்க. ஆனால் வந்தனா தான் என்னமோ சிடு சிடுனே இருக்கா. அவ சொல்கிறதும் சரிதான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல. யார் என்னன்னு தெரியாத ஆம்பளைகிட்ட நம்ம எப்படி பழக முடியும்னு கேட்குறா. சரிதான், ஆனால் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான்ல. இந்த மாதிரி குணம் உள்ள ஒரு பையன் எப்படி நம்ம பிள்ளைக்கு வந்து ஒரு வீட்டுக்காராக கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கடவுள் அதுக்கு கண்ணை திறக்க மாட்றாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கணும், அது நின்று போச்சு.
கவலைப்படாத சாவித்ரி, எல்லாம் நல்ல விஷயம் தான் நடக்கும் சரியா? நம்ம பிள்ளையும் நல்லவதான், அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா நடக்கும். தெரியல, நீ சொல்ற மாதிரி அவளோட மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கான்னு தெரியலல்ல. அதனால கூட சிடு சிடுன்னு இருக்கலாம். ஆஃபீஸ்ல எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியல. நம்ம கிட்ட நல்லா தான் அந்த பையன் நடந்துக்கிறான், பாப்போமே.
ஏங்க எனக்கு ஒரு ஆசை, வருணை வந்து வந்தனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும்?
நீ என்ன மாத்தி சொல்ற மாதிரி சொல்ற? வருணா நம்ம பையன், வந்தனாவை வந்து வருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும்னு கேட்காம மாத்தி மாத்தி பேசுற. நாம என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்பதான் நான் எதுக்குமே வேலை இல்லாத உடஞ்ச கால் மாதிரி கிடக்குறேனே, மூளையில தூக்கி போட்ட மாதிரி. என் பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்கு? யார் சொன்ன கேட்க போறா? அவ எப்படியும் கேட்க போறதில்ல நம்ம சொல்லி. அவளோட வாழ்க்கையை நினைச்சாதான் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ பாட்டுக்கு தேவையில்லாம இதை பத்தி அவகிட்ட பேசிடாத, அவ்வளவுதான் சாமி ஆடிடுவா.
எனக்கு தெரியாதாங்க, தெரிஞ்சுதான் நான் சும்மா உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ கிச்சனில் தானே இருக்கா, கேட்டால் அவ்வளோதான், நான் பத்திரகாளியாக மாறிட மாட்டா.
நல்லவங்களா தான் இருக்காங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்க ஜோடி சேர்ந்தா சூப்பராக தான் இருக்கும். கடவுள் என்ன முடிச்சு போட்டிருக்காரோ தெரியலையே. நாம ஒன்று நினைக்கிறோம், கடவுள் ஒன்று நினைக்கிறாரு. பார்ப்போம்.
அங்கிள், ஆன்ட்டி, நான் அங்கிளுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்களேன்.
வருண், உனக்கு எதுக்குப்பா செலவு?
இல்லை ஆன்ட்டி, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவும் இந்த மாதிரி தான் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் ஆள் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். தேவையான காசு நான் அனுப்பிட்டு இருக்கேன். அப்பப்போ போய் பார்த்துக்கிறேன். அப்புறம் பாவம் வந்தனாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல. நான் எங்கள் அப்பா மாதிரி நினச்சி தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறீங்கன்னா இதை வாங்கிக்கிறீங்களா? எனக்கு எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. நான் முன்னே வாங்கி வச்சுட்டேன். நீங்கள் ஏதாவது நினைப்பீங்களோ என்னமோ தான் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன்.
இல்லைப்பா, நாங்கள் என்ன நினைக்க போகிறோம்? எதுக்கு உனக்கு தேவையில்லாத செலவுன்னு தான் நான் யோசித்தேன். வேற எதுவும் இல்லைப்பா. சரி வருண், கொடு.
அங்கிள், என்ன எதுவும் தப்பாக நினைக்கலையே? என்னடா திடீர்னு குச்செல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான்னு சொல்லிட்டு.
சீச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லப்பா. எனக்கும் ஒரு ஒத்தாசைக்கு இருக்கும்ல.
ஆமாம் அங்கிள், நீங்கள் கொஞ்சம் டக்குன்னு ஏந்திரிக்கணும்னாலும் இதை வச்சு கொஞ்சம் அழுத்தி ஊனி ஏந்திரிச்சிங்கன்னா ஏந்திரிச்சிடலாம். அதனால தான் நான் உங்களுக்கு நாளைக்கு இன்னொன்று வாங்கிட்டு வந்து தரேன். அது பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஏப்பா நீ வேற செலவு பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா, இதுவே போதும்.
நீங்கள் சும்மா இருங்க. நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க. நீங்கள் வச்சுக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா. மா, இங்கே கொஞ்சம் உள்ள வா. எங்க உட்காந்துருங்க, வந்தனா கூப்பிட்றேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போ.
சொல்லு வந்தனா, கூப்பிட்டியாட்டுக்கு?
மா, அவர்கிட்ட என்ன சொன்னீங்க?
நான் என்னம்மா சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே.
சொல்லாம அவர் எப்படி அந்த ஸ்டிக் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு? நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு அவர் யாரு?
இல்லைம்மா, அந்த தம்பியே தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். நான் வேணான்னு தான் சொன்னேன். அதெல்லாம் பரவாயில்ல, ஊரில் எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு அங்கே ஆள் வச்சுட்டு நான் வந்திருக்கேன். இங்கே வேற பாவம் அங்கிள் ரொம்ப கஷ்டப்படுறாரு, வந்தனாவும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான்.
இத்தனை வருஷமா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு யாரும் வரலையே. புதுசா ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா நீங்க என்னையவே மறந்துடுவீங்களா? நான் இப்போ என்ன பண்றது சொல்லுங்க? நான் என்ன வாங்கி கொடுக்க மாட்டேன் நான் சொல்றேன்? இப்போ என்ன அவசரம்? பிசியோதெரபி கிட்ட போகும்போது நானே வாங்கியிருப்பேன்ல. தேவையில்லாம அது இதையும் செலவு பண்ணிக்கிட்டு இப்போ இதுக்கு வேற காசு கொடுக்கணும். அவன் யார் முதல்ல நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு? அவன் என்ன பாவம் பார்க்கறானா? நானும் சரி போனா போது போனா போது எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கான். அவன் நான் ஒரு முடிவு கட்டாம நான் விட மாட்டேன்.
நான் எதுவும் சொல்லலம்மா, நான் எதுவும் வாங்கிட்டு வர சொல்லலைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஏம்மா இப்படி சத்தம் போடுற?
மா, நான் எதுவும் தப்பா சொல்ல. பிசியோதெரபி பண்ணும்போது வாக்கர் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, சரியா? இப்போ இருக்கிற செலவுல இது வேற இன்னும் ரெண்டு செலவாக தான் நான் அமைதியா இருந்தேன். நான் என்னம்மா பண்றது சொல்லுங்க?
நான் தாம்மா, நான் என்ன சொல்கிறது? இனிமேல் சொல்லணுன்னா நாங்கள்லாம் உனக்கு வந்து பாரமாக இருக்கோம், அவ்வளவுதான்.
மா, நான் என்னம்மா பேசுறேன், நீங்க என்னம்மா பேசுறீங்க? நான் என்னைக்காவது அப்படி நினைச்சிருப்பேனா? நீங்களாம் எனக்கு பாரம்னு நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? ஏம்மா என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
உண்மை அதுதானம்மா. காலகாலத்தில் உன்னை கரை சேர்க்க முடியாத பாவிங்க தானே நாங்கள். அன்னைக்கு மட்டும் எல்லாம் நல்லபடியாக நடந்துருந்துச்சுன்னா.
மா போதுமா, இன்னும் எத்தனை நாளைக்குமா அந்த விஷயத்தை திரும்பி திரும்பி பேசுவீங்க? ஆ, நீங்க என்னை சமாதானம் பண்ண பார்க்காதீங்க சரியா? பாபுவும் பாவனாவும் ஒரு நிலைமைக்கு வர வரைக்கும் நான் கல்யாணம்லாம் செஞ்சுக்கவே போறதில்ல. அது அனாவசியமான பேச்சு. நம்ம வீட்டு விஷயத்த வெளி ஆளுகிட்ட எதுக்கு பேசுறீங்க? இனிமே அந்த வருண்கிட்ட எதை பத்தியும் பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வீட்டில் கொஞ்சம் சந்தோஷம் வந்துச்சு. உங்கள் அப்பா கொஞ்சம் வெளியே வந்து உட்கார ஆரம்பிச்சாரு. அதுக்கும் நீ இப்படி சொல்லிட்டியா? சரி போ.
நான் என்ன சொல்கிறேன், அம்மா என்ன சொல்கிறாங்க? அம்மா வேற ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தேவையில்லாமல் நம்ம விஷயத்தில் எதுக்கு அடுத்தவங்க மூக்க நுழைக்கணும்னு நினச்சி தான் நான் பேசினேன். அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்களுக்கோசரம் நான் அம்மாவையே எதிர்த்து பேசிட்டேன். என்றைக்குமே இந்த மாதிரி பேச மாட்டேன். இன்னைக்கு வேற இப்படி பேசிட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தேவையில்லாமல் கோவப்படுறேன்னு எனக்கே தெரியுது. ஆனால் என்னன்னு எனக்கே தெரியல. இந்த வருண் வந்ததுலேருந்து தான் என்னோட முழு குணமும் மாறிடுச்சு. ஆஃபீஸ்லேயும் மாறிடுச்சு, வீட்டிலையும் மாறிடுச்சு. என்னோட உரிமையை தட்டி பறிக்கிற மாதிரி இருக்கவும் தான் எனக்கு இவ்வளோ கோவம் வருது.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கர பேச கனவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேன்.